தம்பி இங்கே பாரு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. நீ இப்போ பொறாமையில் உச்சத்தில் கதைக்கிறாய். தயவு செஞ்சு இதை கொஞ்சம் நிறுத்து. ஏன்னா எனக்கு உன்னையும் தெரியும், அவனையும் தெரியும். ஆஃப்கோர்ஸ் சின்ன வயசுலேருந்து எனக்கு உன்னை தான் அதிகமாக தெரியும். ஆனாலும் உங்கள் ரெண்டு பேரையும் நான் சின்ன வயசுலேருந்து அவதானிச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த காலம் நீயும் அவனும் தோளுக்கு மேலே கையை போட்டுக்கிட்டு ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸாக இவ்வளவு காலம் நீங்கள் பயணிச்சீங்க. சிறு வயதிலிருந்து ஒன்றாக கிரிக்கெட் விளையாடி, ஸ்கூலுக்கு போய், பள்ளி மதரசாக்கும் போய், அதே மாதிரி வயலில் பட்டமுட்டு விளையாடி என்னெல்லாம் செஞ்சீங்க, அதெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எங்களோட ஏஜில் நீங்கள் சின்ன பொடியனாக இருந்தீங்க. அப்போ அப்படி வளர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா சப்போர்ட்டிவாக ஒத்துமையாக இருந்தீங்க. அந்த நேரம் அவன் உனக்கு கீழே பொருளாதாரத்தில் உனக்கு கீழே இருந்தான். அந்த நேரம் நீ அவனை ஊக்குவிச்சாய், அவன் மேலே பரிதாபப்பட்டு பல உதவிகள் எல்லாம் நீ செஞ்சாய். ஆனால் இப்போ அவன் துரதிருஷ்ட விதமாக அவன் தந்தை இல்லாமல் வளர்ந்து அவனுடைய தாயையும் தம்பி தங்கைகளையும் நல்ல முறையில் பார்த்து கொள்ளணுன்ற வெறியில் படித்தான். படித்து நல்ல ஒரு தொழிலை செஞ்சு அதில் பல வருஷம் வேலை செஞ்சு அதில் ப்ரொமோஷன் கிடைச்சி இன்றைக்கி யூஎஸ்ஏல போய் செட்டில் ஆகிக்கிறான். ஆனால் அவனோட இப்போ நீ ஒரு பொறாமையின் நிமித்தமாக தான் இப்போது கோவிச்சு கொண்டிருக்கிறாய். உன்னோட ஈகோவை விட்டு தள்ளு. இந்த ஈகோவால் நீ உன்னுடைய நல்ல நட்பை இழக்கிறாய். நல்லா யோசிச்சுப்பாரு. அன்றைக்கு பொருளாதாரத்தில் அவன் பின்தங்கியிருந்த நேரம் நீ அவனுக்கு உறுதுணையாக இருந்தாய். இன்றைக்கு அவன் சம்பாதிச்சு உன்னை விட பெரிய வீடு வாசல்களை கட்டி இன்றைக்கு உன்னிட்டு இருக்கிறதை விட நல்ல ரக வாகனத்தை வச்சதோடு உனக்கு ஈகோ உன்னால் அதை ஜீர்ணிக்க முடியாமல் நீ அவனை ஒரு விரோதியாக இப்படியாக ஒவ்வொரு குறை கண்டு கொண்டிருக்கிறாய். நல்லா செஞ்சிச்சு பாரு. அவன் நாட்டுக்கு வந்த நேரம் நீ ஒரு நண்பனாக போய் அவனை வரவழைச்சி உன்னுடைய ஈகோ விட்டு தள்ளி நீ தான் அவனை கவனிக்கணும். அவன் ஏற்கனவே அவனோட குடும்பத்துக்காக மாடாக தேஞ்சி அவன் பாடுபட்டு கஷ்டப்பட்டு இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கிறான். இதை பார்த்து நீ சந்தோஷப்படணும். இதுதான்டா உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னுடைய தகப்பனார் சொத்துக்களை சேர்த்து வச்சாரு, உன்னுடைய நான தம்பிமாரெல்லாம் நல்லா சம்பாதிச்சாலும் நீயும் அதே பிஸ்னஸில் நல்ல முறையில் சம்பாதிச்சு நல்லா தான் வாழ்கிறாய். அப்போ ஏன் உனக்கு அவனு மீது இவ்வளோ ஒரு ஒரு பொறாமை காழ்ப்புணர்ச்சி வருதுன்னு சொன்னால், இன்றைக்கு பொருளாதாரத்தில் அவன் முன்னேறிட்டான்ற ஒரே ஒரு விஷயத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள இல்லாமல் இருக்குது.
அன்னைக்கு பாடசாலையிலையும் வந்து படிக்கக்குள்ளே அவன் படிப்பில் உன்னை விட முன்னுக்கு தான் இருந்தான், திறமையிலையும் முன்னுக்கு இருந்தான், கடின உழைப்புலையும் முன்னுக்கு இருந்தான். அந்த நேரம் ஊக்குவித்த நீ வாழ்க்கைன்னு அப்படித்தான் படிப்படியாக கடின உழைப்போட முயற்சியோட திறமையோட முன்னேறவனை பொருளாதார ரீதியாகவும் இறைவன் முன்னேற்றுவான். அதை பார்த்து நீ பொறாமப்படாது. உன்னையே நீ இந்த மாதிரி உறவுகளை தகர்த்து விட்டு உன்னையே நீ காயப்படுத்தி கொள்றதா தான் நான் பார்க்குறேன். எனவே போ, போய்த்தோன நண்பனோட பேசு, கதை. இந்த வெட்டி ஈகோ, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் விட்டு தள்ளு. உன்னுடைய நட்பு தான் உனக்கு கிடைச்ச பெரிய சொத்து. அந்த நண்பனை விட்டுறாதே. பாவம், அவனோட நான் பேசினேன். அவன் உன் மீது நல்ல மரியாதை மதிப்பும் வச்சிருக்கிறான்டா. அந்த காலத்தில் நீ செஞ்ச சின்ன சின்ன விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கிறான்டா. அப்படிப்பட்ட ஒரு நண்பனை இழக்காதே. போ, உன்னை ஈகோ விட்டு தள்ளிட்டு போய் பேசு. பேசிட்டு வந்தேன் என்னோட கதை. பாய்.